சரி, அவன் அதுக்காக எங்க அம்மாட்ட பேசினேன். சவுண்டு வரல. நான் தான்டா இதுல போட்டேன்டா காண்டு. வந்து எங்க அம்மா எங்க அம்மா ஊர் பக்கத்து வீட்டுக்கார பையன் அந்த அவன் ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டான். அதே எங்க அம்மாட்ட போய் ஜாயின் பண்ணி. ஹாய் நியாஸ், ஹாய் கட்டப்பா. காண்டு, how are you? Sorry காண்டு, நேற்று நடந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. என்னை தப்பா நினச்சிக்காத. நீ ரொம்ப எவ்வளோ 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 நீ ரொம்ப பேடு பையனோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நீ ரொம்ப குட் பை ஆயிட்ட. ஆனால் குட் பாயாக இருக்கிறவங்க சில டைம்ல பேட் ஆகுறாங்க, அது ஏன்னு தெரியல. ஆஹ் நீ வந்து என்னைய பேச மாட்டேங்கிட்ட. சாரி, நேற்று நடந்ததுக்கு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன், சரியா? அஹ் என்ன சொல்றது, ஓ, ரொம்ப மோசமா என்ன பிஹேவியர் இருந்தாலும் பிஹேவியர் இருந்தாலும் உன்னை மாத்திக்கிட்ட. அதனால ஆஹ் உ- உன்னை தெரியாதவங்களுக்கு பிடிக்கல, ஆனா உன்னை தெரிஞ்சவங்களுக்கு பிடிக்குதுல, அதை லைக் பண்ணு, ஓகேவா? நீ லைவ்ல மட்டும் இல்ல, நீ ரியலா நீ இப்படி இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன், சரியா? என்ன பேசணும் எனக்கும் தெரியலடா. Tea ah hi Kattappa, how are you? Hi Kattappa. என்னடா சொல்ற டெய்லி? என்னடா சொல்ற டெய்லி ஹைவேஸ்ல போய் நிக்கிறேன், என்னடா பண்றது? ஹைவேஸ்ல தாண்டா பிச்சை நிறையா விழுவோம். என்ன பண்றது? சில பேர்லாம் எனக்கு வந்துட்டு காப்பாத்தி விட்டுருக்காங்க. நிறைய பேர் எனக்கு என் சேனலுக்கு வந்து ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. என் சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு பாடுபட்டிருக்காங்க. என் சேனலுக்காக சூப்பர் சாட் பண்ணியிருக்காங்க. மெம்பர்ஷிப் லைவ் சேர்த்து விட்டுருக்காங்க. சில நல்லவங்க, அவங்க பேர்லாம் நான் சொல்றேன் இது ஒரு நாளைக்கு. ஏன்னா சாப்பிட்டு போறியா? ஹாய் ஹாய் நீயா, சாப்பிட்டியா? ம். நான் எதுவும் சொல்லப்பா சாமி, எனக்கு இந்த வம்பே வேணாம். ஏன் நீங்க லைவுக்கு வருவீங்க, அப்புறம் நான் திட்டு வாங்கணும், அப்புறம் நான் திருத்தி ஏதாவது ஒரு பசங்களை கொண்டு வந்து உள்ள ஓடுவேன். அந்த பையன் பாவம் நல்லா ஏதாவது குட் பாயா திரிஞ்சு பேசுவான். அப்புறம் அதனால உங்களால வந்து அவனுக்கு வீணா பேச்சு, எனக்கும் கெட்ட பேரு, எதுக்கு வம்பு? என்னது காண்டி ஏறத்துக்குள்ள சிவகாமி ஏறிடுச்சு. காண்டி காண்டி ஏறத்துக்குள்ள சிவகாமி ஏறிடுச்சு. ஐயோ.
ஹாய் காண்டே. காண்டே, என்ன பண்றீங்க?
ஏன் ப்ரோ?
Welcome என்னவளே. நான் கூட யாருன்னே தெரிய மாட்டேங்குது, வந்தாதான் தெரியுது. ஐயோ எக்ஸெட் காணுமே, எக்ஸெட் காணுமே.
டீச்சர் என்ன பண்றீங்க?
என்ன வேலை, என்ன ஊரு நீங்க? நான் என்ன கனெக்ட் பண்ணல, இருங்க. நீங்க எது பேசினாலும் காது கேட்காது, நான் கனெக்ட் பண்ண.
செவுத்து மிஷினை மாட்டுங்க சீக்கிரம். ஏன் ப்ரோ என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
என்னுடைய காண்டு கோவிச்சிட்டு போயிட்டான் ப்ரோ.
ஏண்டு
காண்டு போ கோவிச்சிட்டு போயிட்டான். அவனை சமாதானப்படுத்த தான் நான் லைவ் போட்டேனே.
விஜய் ப்ரோ, என்ன ப்ரோ, என்ன ப்ரோ கோவம்? வாங்க பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் வாங்க.
ஐயோ கனெக்ட் ஆக மாட்டேங்குது, கனெக்ட் ஆக மாட்டேங்குது. மேல யாரு?
ஏன் ப்ரோ இன்னும் சாப்பிடலையா? டைம் ஆச்சு.
நானே இது கொடுத்துட்டு நானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் ரோட்ல. கனெக்ட் வேற ஆகும் சொல்ல மாட்டேங்குது. என்ன பேசினாலும் எனக்கு நான் இப்பதான் கனெக்ட் ஆகுது போல.
காண்டு சிவகாமி வந்து என்னோட ஒய்ஃப்.
ஏன்னா எனக்கு வந்தா சொ என்னது கனெக்ட் ஆக மாட்டேங்குது? அப்பா இப்பதான் ஆகுது. சார்ஜ் இல்ல.
செவுத்து மிஷினை மாட்டுங்க டீச்சர்.
ஏ அது இது என்ன விலை, என்ன விலைடா, என்ன விலை? இவங்க வேற. என்ன போய் ஐடி செக் பண்ணி பாரு. சிவகாமிலாம் வந்து மேல பேச மாட்டாங்க.
காண்டு சிவகாமி என்னோட ஒய்ஃப் தான் காண்டு, பயப்படாத.
போய் மேல வந்து பேசினாவே ப்ராப்ளம் தான் வரும் போலயா. ஓகே அப்படியா? உங்க பேர் என்ன? ஆ என்ன விலை, என்ன விலை? எனக்கு காதே இன்னும் கேட்க மாட்டேங்குது. ஐயோ என்ன பிரச்சனை,
காண்டு என் பேர் பேர் ஐடியிலே இருக்கு. என்ன விலை என் பேர்?
கனெக்டே ஆக மாட்டேங்குது. என்ன கருமம்.
காண்டு என்ன சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
இல்ல எது பேசினாலும் காது கேட்காது.
டீச்சர் பேச மாட்டேங்கிறாங்களே. டீச்சருக்கு செவுத்து மிஷின் என்ன?
ஐயோ இது ஹெட்செட்டே கனெக்ட் ஆகல. இருங்க, ஹெட்செட் கனெக்ட் ஆகல. என்ன ரொம்ப இருக்கு கரும பிடிச்சதுல. ஏன் சார்ஜ் போட்டு வந்தேன்?
நான் வந்த நேரம் இப்படியா?
சோ ஆப் ஆப்புன்னு சொல்லுது, ஆனா கனெக்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது. இரு கட்ட. என்னதான் இது பிரச்சனை? அழுத்து பிடிச்சது. ஏ இருறா, என்ன வேலை? ஆ இப்ப ஆச்சு, ஆனா காதே கேட்க மாட்டேங்குது. பேசுங்க ப்ரோ.
கேட்காது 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 கேட்காது.
என்ன அது ப்ராப்ளம்? ஹெட்செட் வச்சு அழுத்தினா கனெக்ட்.
ஆட்டோ ஆடு கொடுத்துருங்க டீச்சர், ஆட்டோமேட்டிக்கா ஆன் பண்ணா கனெக்ட் ஆயிடும்.
இதெல்லாம் அழுத்தி தானே பிடிக்கிறதா, கனெக்ட் ஆக மாட்டேங்குது.
சார்ஜ் இல்லையோ என்னமோ. ம்.
சீ காருங்களா. நான் பேசாம
கட்டப்பா, என்ன பஞ்சாயத்து நடக்குது? யாரு கட்டப்பா அது? நேற்று யார் வந்தா லைவ்ல? என்ன பேசுனா? உனக்கு என்னவா? ஹாய் செந்தில்குமார், வாங்க, எப்படி இருக்கீங்க?
இருக்கு. கமாண்ட படிங்க ப்ரோ. எனக்கு ஒண்ணுமே இதுல அவ்வளோ கருமம் இதுதான் ஆயிடுச்சு போல.
ஏன்டா யாருக்கிட்ட சண்டை போட்டீங்க நேத்து?
ஏ கட்டப்பா, கட்டப்பா எனக்கு ஒரு ஹெட்செட் வாங்கித்தா கட்டப்பா. கட்டப்பா எனக்கு ஒரு ஹெட்செட் ஒன் பிளஸ் வாங்கித்தா.
சம்பளம் வாங்குங்க, அப்புறம் எல்லாமே வாங்கிக்கலாம். இன்னும் சம்பளமே வாங்கல, அதுக்குள்ள ஹெட்செட்டா?
நான் லைவை கட் பண்ணி பேசாம கூப்பிட்டா என்னன்னா தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல.
கட்டப்பா ப்ரோ, நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
பவர் ஆப்பு பவர் ஆப்புன்னு வருது, ஹாப்பியான்னு வருது. ஆ நன்னான்னு வேற என்ன இல்ல காண்டோ, அது யாருன்னு தெரியல எனக்கு. இரு, இது காண்டு அவன் இப்போ வரட்டும். யாரு? ஆகாஷா? அவன் படிக்கலாம்.
Okay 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 Kattappa.
என் அண்ணா யாரு கட்டப்பா? ஆகாஷ்.
ஆகாஷா, யாருடா அவன்? என்ன பண்ணா நேத்து வந்து?
போடா நீயா பையன்தான் கோலி.
காண்டு, நீயாச்சு சின்ன பையன் பா, அதனால பயந்துக்குவாங்க.
ஏய், வச்சு கரும புடிச்சது. பாருப்பா, இது கனெக்டே ஆகலப்பா.
டீச்சர், அதை தூக்கி லாரி கடியில வைங்க.
ஐயோ, எனக்கு இல்லைன்னா வேலை செய்யாது. என்ன நேற்று நல்லா தானே வேலை செஞ்சு கரும்பு பிடிச்சது. இன்ன வரைக்கும் நான் சார்ஜ் தானே போட்டேன்.
முகமது ஹாஷன் வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
எப்பா எனக்கு போ, எனக்கு என்ன எப்படி ஆயிடுச்சு கருமம். பேசுங்க ப்ரோ, பேசுங்க.
நான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன் டீச்சர், நீங்க தான் பேச மாட்டேங்கிறீங்க.
எனக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குதுல்ல. அதான் எனக்கு கனெக்ட் ஆனு தான் வருது. அப்புறம் ஏன்?
ஒண்ணு லைவ் சுத்தம், இல்லாட்டி மீட் போட்டு பேசுவீங்க, இல்லாட்டி கனெக்ட் ஆகாது.
அப்பா,
உங்க லைவே பஞ்சாயத்து லைவ் தான். Thank you Mohammed Hasan. Okay, என்ன சாப்பிட்டீங்க காலையில? நன்றி, லைக் போட்டதுக்கு நன்றி.
கால் பேசிட்டு.
Okay teacher. வர்றவங்க எல்லாம் கொஞ்சம் கமெண்ட் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. காண்டு என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க?
எப்பா இன்னைக்கு லைவ் இந்த ஹெட்செட் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நான் இது போட்டு வச்சிருந்தேன், ரெண்டாயிரம் இது ஆக மாட்டேங்குது.
எந்த ஊரு?
என்ன ப்ராப்ளமா இருக்கும்?
கட்டப்பா ப்ரோ, லைவ்னா இப்படிதான் இருக்கும் ப்ரோ. ஏதாவது ஒரு ஏழ்ரை வரும், என்ன பண்றது? அவங்களுக்கும் வேலை இல்லை, வந்து கமாண்டை போட்டுட்டு தான் போவாங்க. விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம். கட்டப்பா ப்ரோ, ஹெட்செட்டை மட்டும் தூக்கி போடக்கூடாது, டீச்சரே தூக்கி போட்டுறணும். அப்படியா காண்டு? ஆ. யார் அந்த பாக்கியசாலி? யார் அவன்? இன்னைக்கு வர சொல்லுங்க, பாத்துக்கலாம். டீச்சர் லைவ்ல சண்டை இல்லைன்னா தான் அதிசயம். கட்டப்பா என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? காண்டு மேல வர்றீங்களா? காண்டு மூணு நாலு பேர் இல்ல, வந்தா எல்லாம் வரிசை கட்டி வருவாங்க. டீச்சர் லைவ் தான் எல்லாத்துக்கும் வந்து வம்புழுக்கிறதுக்கு சரியான இடமா இருக்கு. அதனால எல்லாரும் வந்துடுறாங்க.
இருங்க, இங்க ப்ராப்ளம் ப்ராப்ளம். நான் ஹெட்செட் வீடியோ கால்ல வர சொல்லி கனெக்ட் பண்றேன். எனக்கு தெரியல அப்படின்னு.
டீச்சர் இல்லாட்டி கட் பண்ணிட்டு போடுங்க, லைவை கட் பண்ணிட்டு போடுங்க. ஹெட்செட் ஆன் பண்ணிட்டு அப்புறமா போடுங்க.
அதான் ப்ராப்ளம் இருக்குமா?
ஆமா ஆமா, நீங்க லைவை கட் பண்ணிட்டு ஹெட்செட் ஆன் பண்ணிட்டு அப்புறமா போடுங்க.
ஐயோ ஏய் கரெக்டா இதுக்கே பண்ணனா எப்படி? அட பகவானா, இது
என்ன எல்லாருமே வேற லெவல் வேற லெவல்ங்கிறீங்க. நான் வராம போயிட்டேனே நேத்து. என்னதான் நடந்தது?